எல்லாம் வல்ல
ஆக
எங்கள் அப்படி குருமகா
ஆக
அவருடைய சன்னிதானம்
ஆக
குருமகா
சன்னிதானம்
சன்னிதானம் எங்களுக்கு ஆசீர்வாதம் தந்து வருகின்ற அவருடைய நட்சத்திர குருமணிகள் ஸ்ரீ எங்கள் ஐயா அவருடைய ஸ்ரீலா
ஆக ஆஹா ஆ
மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரி சுவாமிகள் பாதம் தொட்டு வணங்கி மகாபாரதத்திலே ஒரு அங்கமாக விளங்கி வருகின்ற துகில் தருதல் துகில் அழித்தல் துகில் தருதல் துகில் அழித்தல் வானம் காத்தல் வானம் காத்தல் என்கின்ற அவருடைய பாரதத்திலே ஒரு முக்கியமானது பாரதம் நடப்பதற்கு மூல காரணமானது இந்த துகில் மானம் காத்தல்.
ஆக ஆக ஆமாம் ஆக தருதல் ஆக ஆக காத்தல் ஆக தருதல் ஆக
எங்கள் ஐயாவுடைய பாதம் தொட்டு நேத்திரத்திலே ஒத்திக்கொண்டு ரத்தின சுருக்கமாக இந்த துகில் தருதலை சொல்வேன் என்று கூறி
ஆக ஆமா ஆஹா ஆக
பாஞ்சாலியோ மயக்கட்டின
ஆஹா
மண்டபத்திலே துரியோதனன் தடுமாறி விழுந்தான்.
ஆக
பாஞ்சாலி பார்த்து சிரித்தார்.
ஆஹா ஆக
அப்பன்தான் குருவன் என்றால் அவன் மகன் பொட்டையனோ, தகப்பன்தான் பொட்டை என்றால் தலைமகன் குருடனோ குருடனோ என்று நகைத்தால் ஆனதண்டாயிர ரோடில் எழுந்தல் இருக்கின்ற வீர பாஞ்சாலி கொண்டான் கோபம் பொல்லாத துரியோதனன்.
ஆஹா குருடனோ ஆஹா பாஞ்சாலி. ஆமா ஆக ஆஹா
ஆகா ஆமா என்னை பார்த்து குருடன் மகன் பொட்டையன் மகன் என்றெல்லாம் இதோ இந்த வீரம் பாஞ்சாலி சிரித்து விட்டார்.
மருமகன் ஆஹா ஆக
ஆமா இதே நேரத்தில் நான் இறந்து மடிகிறேன்.
ஆக
சக்கரவர்த்தி துரியோதனனாக இருந்து என்ன புண்ணியம் மாமா, என்ன புண்ணியம்.
ஆஹா ஆக நீ 56 நாட்டையும் ஆள போகக்கூடிய நீ ஏன் இவ்வளவு அவசரப்படுற?
ஆஹா. ஆமா.
நீ சாக வேண்டாம்.
ஆ.
அவர்களுக்கு நல்ல யோசனை இருக்கு, அது மாதிரி செய்வோம்.
ஆஹா. ஆ. என்ன மாமா யோசனை?
அதான் மறுபடியும் வருவாரு தேவி.
ஆ. ஆ.
டேய் துரியோதனா, உன்னை பார்த்து இந்த ஒரு பெண்ணால் சிரித்தாள்.
ஆஹா.
ஆமா.
ஆமா.
பாஞ்சாலி
ஆஹா.
சிரித்த வாயாலே
ஆ.
ஆஹா.
உலகத்திலே உள்ள மன்னவர்கள் அத்துணை பேர்களோ பாஞ்சாலியை பார்த்து சிரிக்க செய்கிறேன்.
ஆ.
ஆஹா.
ஓஹோ.
செய்வேன்.
எப்படி மாமா?
அறையிலே சிரித்த இந்த பாஞ்சாலிய
ஆ.
ஆஹா.
அரசர்கள் அனைவோ சபையிலே 55 தேசத்து அரசர்களையும் பாஞ்சாலியை பார்த்து
ஆ. ஆ. ஆ.
ஆ.
சிரிக்கும்படி செய்வேன்.
ஆஹா.
பாஞ்சாலி சிரித்த வாயாலே
ஆ.
ஆமா.
கதற கதற
ஆஹா.
ஆ.
கண்ணீர் விடும்படி செய்வேன்.
ஆஹா.
இது நிச்சயம், இது சத்தியமடா என்று
ஆ.
ஆஹா.
துரியோதனனுக்கு அந்த சகுனியானவர் சத்தியம் செய்து கொடுத்தார்.
ஆ. ஆஹா.
ஆமா.
அன்று
ஆஹா.
சத்தியம் செய்து கொடுத்தார்.
அன்று.
அன்று அல்லவா?
ஆ.
ஆமா.
ஆமா.
பார்த்தால் மறுபடியும் இரண்டு பேர் வழிகளோ
ஆ. ஆஹா.
ஆஹா.
சகுனியோ துரியோதனோ அஸ்தினாபுரம் வந்தடைந்தார்.
ஆ. ஆ.
திரௌபதி அம்மா
ஏ அம்மா அம்மா.
அஸ்தினாபுரத்திலிருந்து அடைந்தார்கள்.
ஆஹா.
பொழுது முடிந்தது.
ஆ.
துரியோதனன்
ஆஹா.
மன்னர்கள் எழுந்தார்கள்.
ஆ.
எல்லா தேசத்திலே உள்ள
ஆ.
மன்னர்களும்
மன்னர்கள்
ஆஹா.
ஒரேடி வந்து துரியோதனன் மாபெரும் மன்னர் சபையில கப்ப பணம் செலுத்த எல்லா மன்னர்களும் வந்து அமைதியாக அமர்ந்திருந்தார்கள்.
ஆ. ஆஹா. ஆஹா.
ஆஹா.
துரியோதனன் அங்கு வருகிறான்.
ஆ.
துரியோதனன்
அங்கு வருகிறான்.
அங்கு வருகிறான்.
எழுந்து நித்திய கடன்களை முடித்துக் கொண்டு
ஆ.
துரியோதனன் எப்படி வருகிறான்?
ஆஹா.
ஆஹா.
அரச சபை நோக்கி வருகிறான்.
ஆ. ஓஹோ.
ஏகச்சக்கராதிபதி வந்தான். அவன் எல்லோரும் மதிக்க இருமாப்பு கொண்டான். ஏகச்சக்கராதிபதி வந்தான்.
ஏக சக்கரவர்த்தி வந்தான்.
ஏக சக்கரவர்த்தி வந்தான்.
எல்லோரும் மதிக்க கொண்டவர் வந்த ஏக சக்கரவர்த்தி வந்தான்.
எல்லோரும் மதிக்க
எல்லோரும் மதிக்க கொண்ட ஏக சக்கராதிபதி வந்தார்.
எல்லோரும் துதிக்கவே இருமாப்பு கொண்டார்.
ஏக சக்கரவர்த்தி வந்தார்.
ஏக சக்கராதிபதி வந்தார்.
பாவலர் பாடவே நாவலர் துதிக்கவே,
பாவலர் பாடவே நாவலர் துதிக்கவே,
பாவலர் பாடவே நாவலர் துதிக்கவே,
பாவலர் பாடவே நாவரும் துதிக்கவே,
தேவரும் துதிக்க தேவரும் மதிக்கவே,
யாவரும் துதிக்கவே தேவரும் துதிக்கவே,
தேவரும் துதிக்கவே தேவரும் மதிக்கவே,
யாவரும் துதிக்கவே தேவரும் மதிக்கவே.
ஏக சக்கராதிபதி வந்தான். அவன் எல்லோரும் மதிக்கவே இருமாப்பு கொண்ட ஏக சக்கராதிபதி வந்தான்.
ஏக சக்கராதிபதி வந்தான். எல்லாரும் துதிக்கவே இருமாப்பு கொண்டார்.
எல்லாரும் மதிக்கவே ஏக சக்கரவர்த்தி வந்தார்.
ஏக சக்கராதிபதி வந்தான்.
பீஷ்ம துரோணரும் முன்னாலே தான் வர்ற,
பீஷ்ம துரோணரும் முன்னாலே கொள்கவே,
பீஷ்ம துரோணரும் முன்னாலே தான் வர்ற,
துரோணரும் முன்னாலே தான் வர,
கர்ண துச்சாதனன் தன்னோடு தான் வர்ற,
கர்ண துச்சாதனன் தன்னோடு தான் வர,
கர்ண துச்சாதனன் தன்னோடு தான் வர்ற,
கர்ண துச்சாதனன் தன்னோடு தான் வர,
தம்பிமார் அனைவரும் பின்னாலே தான் வர்ற,
அனைவரும் பின்னாலே தான் வர,
தம்பிமார் அனைவரும் பின்னாலே தான் வர்ற,
அனைவரும் பின்னாலே தான் வர,
ஏக சக்கராதிபதி வந்தான்.
அங்கு எல்லோரும் துதிக்கவே இருமாப்பு கொண்டான்.
ஏக சக்கரவர்த்தி வந்தார்.
அவன் எல்லோரும் மதிக்கவே இருமாப்பு கொண்ட ஏக சக்கராதிபதி வந்தான். ஓடோடி வந்தான்.
ஆ
தண்டோட்டை குடை கீழாக
ஆஹா
சிங்கமுக தங்க ஆசனத்திலே வந்து நின்றான் துரியோதன.
ஆ ஆஹா.
அமைச்சரே,
ஆ.
யாரு
அமைச்சரே, ஆ
அமைச்சரே? தசரதனரே வாகனாதிபதி, தசரதனரே வாகனாதிபதி,
ஜெகசேதனர வகனாதிபதி
வாகனாதிபதி
வாகனாதிபதி
துரியோதனே, சபைக்கு நான் வந்தேனே, வந்தேனே. சபையில் நான் மன்னன் கொலுவில் வந்தேன்.
நான் வந்தேனே.
வந்ததே வந்ததே சபைய நாடி வந்ததே.
மகுடமுடி மன்னர் வந்து பணிந்திட,
மகுடமுடி மன்னன் வந்து பணிந்திட,
மகுடமுடி மன்னர் வந்து பணிந்திட,
மகுடமுடி மன்னன் வந்து பணிந்திட,
வந்து பணிந்திட,
வந்து பணிந்திட,
வந்து பணிந்திட,
வந்து பணிந்திட,
மாதர்கள் நடனங்கள், மாதர்கள் நடனங்கள் ஆடவே
மாதர்கள் நடனம் ஆடவே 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 ஆடவே.
கொடிய வக்கால தாளம் முழங்கிட,
கொட்டியமத்தாளம் தாளம் முழங்கிட,
கொட்டிய வக்கால தாளம் முழங்கிட,
கொட்டியமத்தாளம் தாளம் முழங்கிட,
கொடிய வக்கால தாளம் முழங்கிட,
கொட்டியமத்தாளம் தாளம் முழங்கிட,
உதய நடனங்கள் ஆடவே தோதையர் ஆனங்கள் எழுந்தவே எழுந்தவே எழுந்தவே.
ஆடவே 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 ஆடவே.
ராஜராஜமக ராஜகம்பீரரும்
நகரவீரரி மாணிகபாபதி
ராஜராஜமக அந்த ராஜ துரியோதன மன்னன்,
அந்த ராஜகுருவே வந்ததே வந்ததே வந்தே.
ராஜராஜமக ராஜ துரியோதனன்,
ராஜராஜ மன்னா ராஜகுரு மன்னன்,
ராஜராஜ மக ராஜ துரியோதன மன்னன்,
ராஜ ராஜகுரு மன்னன்
ராஜராஜ ராஜ துரியோதன மன்னன் நான் வந்தேனே வந்தேனே. ராஜ துரியோதன ராஜன் வந்து
வந்ததே வந்ததே வந்தனே வந்த.
ஜெகநாயகன் என்னும் வில்லாசன் தமிழ்நாடக மணிப்பிரகாசன். ஜெகநாயகன் என்னும் விலாசன் தமிழ்நாடக மணிப்பிரகாசன். வேந்தன் ஜெகதேசன் கலைவாணன் கலைவாணன் கரு மகாதர ரசதர சுர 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 மகதேவன மதன கம்பீர துரியோதரன் இந்த துரியோதர மகாராஜன் மகதேவன மதன கம்பீர. அதில் பயமனோகர உஜால மகதேவன துரியோதரனே தெருவில் வந்தே. பலாடு பாலாடு நூலாடு பாலாடு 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 நூலாடு பாலாடு தனிவிலகிறத வந்த புலவிலகிறத வந்த இந்திர மந்திர சுந்தர மந்திர மகதேவன மதன கம்பீர. இதில் தாயமனோகர உஜால மகதேவன துரியோதன தெருவில் வந்து. அமைச்சரே,
ஆ,
கப்பம் பணமெல்லாம் சரியா வந்ததா?
ஆஹா.
எல்லாம் சரியா வந்ததுயா.
நல்லது.
ஆமா.
அவன்தான் அரச
ஆ.
ஆஹா.
சிங்கமுக தங்க சிம்மாசனத்திலே
ஆ.
ஆஹா.
தங்கவட்டை குடை கீழாக துரியோதனன்.
ஆ. ஆஹா.
அவன்தான் துரியோதன சக்கரவர்த்தி.
ஆஹா, துரியோதனன்.
ஆஹா.
அவருடைய வில்பாச்சாரியார் அவர்களால்
ஆ. ஆ.
ஆஹா.
அந்த குருவிடங்கள் வில்பாச்சாரி விதுரபகவான்
ஆஹா. ஆ.
ஆ.
ஆச்சாரியார், திருமர், திருவம்மா, அஸ்வத்தாம
ஆ. ஆஹா. ஆ. ஆ.
அனைத்து 99 தம்பிமார்கள் கொல்லாத துச்சாதனை
ஆ. ஆ. ஆ.
அந்தந்த மன்னர்களும் துரியோதனன் அமர்ந்த பிறகு
ஆ. ஆஹா.
இரண்டு கரத்தையும் மேலே தூக்கினான்.
ஆ. ஆஹா.
தூக்கி தாழ்த்தினான்.
ஆ. ஆஹா.
அந்தந்த அரசர்களும் அவரவர்
ஆ.
ஆசனத்தில் அமர்ந்தார்கள்.
சிம்மாசனத்திலே அமர்ந்தார்கள்.
ஆஹா. ஆஹா.
சிம்மாசனத்திலே அமர்ந்தார்கள்.
அமர்ந்தார்கள். ஆமா.
மறுபடியும் வருவாறு
ஆ.
அந்த கர்ணகோமன் நிரம்ப சொல்லலாம்.
ஆ. ஆஹா. ஆஹா.
அதாவது பாரதம் என்பது உயர்ந்தது, சிறந்தது.
ஆ. ஆ. ஆஹா.
உயர்ந்தது, சிறந்தது.
சிறந்தது. ஆமா.
பாரதம் எத்துணை தினங்கள் வேண்டுமானாலும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
ஆ. ஆஹா. சரிதான்.
சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
இருக்கலாம். ஆமா.
இன்றைய தினத்திலே அப்படி துகில் அளித்தல் என்கின்ற மிக ரத்தின சுருக்கத்தோடு அம்மாவுக்கு சேலை கொடுத்தல், திரௌபதிக்கு
ஆ. ஆஹா. ஆஹா. ஆ. சேலை கொடுத்தல்.
சேலை
வானம் காத்தல்.
ஆமா.
அதான் பற்பல கதைகள் நடைபெற்றது.
ஆ. ஆ.
துரியோதனன் பார்த்தான்.
ஆஹா.
கர்ணவல்லல் எழுந்து கூறினான்.
ஆ. ஆஹா.
ராஜசூய யாகம் தருமன் நடத்தினான்.
ஆஹா. ஆஹா.
அந்த யாகத்துக்கு நாம் எல்லோரும் சென்றோம்.
ஆ. ஆஹா.
இதுபோல் யாகம் செய்ய போறவரும் இல்லை.
ஆ.
தருமனை போன்ற யாகம் செய்தவர்
ஆஹா.
இல்லை.
ஆஹா.
உயர்ந்த யாகம், ராஜசூய யாகம்.
ஆஹா. யாகம். ஆமா.
பார்த்தான் துரியோதனன்.
ஆஹா.
ஆகா,
ஆ.
ஏ அண்ணா, என்ன இது?
ஆ. ஆஹா.
நிரம்ப செய்யுள்லாம் உண்டு.
ஆஹா.
நிரம்ப
செய்யுள்லாம் உண்டு.
அல்லவா?
ஆஹா.
அதே போல அந்த துரியோதனன் மாமாண்டா அவன் இழந்தான்.
ஆ. ஆஹா. ஆ.
அடே கர்ணா, யாரிடத்திலே என்ன சொல்லணும் பேசணும் என்பதை உணராதவனை இப்படி நீ பேசலாமா?
ஆ. ஆஹா. ஆ. ஆ.
இப்படி
பேசலாமா?
பேசலாமா?
போடா.
ஆ.
மதம் கொண்ட யானை இருக்கிறது அல்லவா?
ஆமா.
ஆமா.
மதம் பிடிச்சிட்டுன்னா யானைக்கு என்ன செய்யறோம் ஏது செய்யறோம்னு தெரியாது.
ஆ. ஆமா.
அந்த மதம் கொண்ட யானை மரத்தை பறிச்சு அடிக்கும்.
ஆ. ஆமா.
ஆஹ.
மரம் அப்படியே மலையில போய் முட்டி பார்க்கும்.
ஆ.
ஆமா.
எதுவுமே அடங்காது.
ஆஹா. ஆமா.
குகைக்குள்ளே இருக்கிற சிங்கத்தை
ஆ.
சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு அழைக்கும்.
ஆஹ.
இருந்து இருந்து பார்க்குமாம் அந்த சிங்கம்.
ஆஹா.
உயிரென்று பாயும்.
ஆ.
மத்தகத்திலே அமர்ந்து யானையை கொண்டு விடும்
ஆ. ஆஹா.
ஆஹ.
சிங்கம்.
ஆமா.
அந்த கொழுப்புகளை எடுத்து திங்குமா?
ஆ.
ஆஹா.
எது?
அந்த சிங்கமானது.
அந்த சிங்கமானது.
ஆமா.
அதுபோல
ஆ.
அந்த மதம் கொண்ட யானையை போன்றவர் தருமன்.
ஆ.
ஆஹ.
ஆஹா.
ஆனால் என்னுடைய மருமகன்
ஆ.
ஆ.
துரியோதனனோ
ஆஹா.
கோபம் கொண்ட சிங்கம் போல்
ஆ.
ஆ.
ஆஹா.
வாழ்பவன்.
ஆஹ.
ஓஹோ.
போடா ஏ கர்ணா அமரு
ஆ. ஆ.
ஓஹோ.
என்று சொல்ல துச்சாதனன் ஓடி வந்தான்.
ஆஹா. ஆஹா.
துரியோதனனுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்தது.
ஓஹோ.
துரியோதனனுக்கு
கொஞ்சம் ஆறுதலா இருந்தது.
ஏன்
ஆ. இவன் பேசினது.
சகுனி பேசினது
ஆ.
ஆமா, சகுனி பேசிய பேச்சு
கொஞ்சம்
ஆ.
ஆறுதலா இருந்தது.
சந்தோஷமா இருந்தான் துரியோதனன்
ஆஹா.
ஆமா.
இல்லையா?
ஆமா.
சந்தோஷமா இருந்தா துரியோதனன்.
இருந்தது. ஆமா.
ஆஹா.
ஏன் நம்ம பக்கமா மாமா இருக்காரு,
ஆமா.
ஆமா.
நம்ம பக்கமா
மாமா இருக்காரு.
ஆமா இருக்கு.
மாமா இருக்காரு.
ஆமா.
ஆமா.
அப்படியே ஆனந்தம்,
ஆ.
ஆஹ.
சந்தோஷம்.
ஆ.
ஆஹா.
பார்த்தான் துச்சாதனன் ஓடி வந்தான்.
ஆ.
ஆ.
அண்ணா, என்ன இப்படி சொல்லிவிட்டீர்களே?
ஆ. ஆஹா.
நட்சத்திரங்களை விட பூரண சந்திரன் உயர்ந்தது.
ஆ.
ஆஹ.
பூரண
சந்திரன் உயர்ந்தது.
சந்திரன் உயர்ந்தது.
ஒரு சில மன்னர்களை விட
ஆஹ.
தருமன் உயர்ந்து வாழலாம் சந்திரனை போல.
ஆஹ. ஆ.
என்ன சந்திரனை போல வாழலாம்
சந்திரனை போல.
ஆமா.
யார்?
அந்த தருமன்.
ஆ. தருமன்.
ஆனா பகல் காலத்திலே உதயமாகிற
ஆ.
ஆமா.
சூரியனுக்கு நிலையா
ஆஹா.
ஆ.
சந்திரனை சொல்ல முடியுமா?
முடியாது ஐயா, ஒருபோதும் முடியாது.
முடியாது.
ஆயிரம் கிரகங்கள் பகல் காலத்திலே உதயமாகிற சூரியனுக்கு நிகராக
ஆஹா. ஆஹா.
ஆஹா.
சந்திரனை சொல்ல முடியாது.
ஆமா.
ஆமா.
அதுபோல என் அண்ணன் துரியோதனே
ஆ.
ஆ.
சூரியனை போன்றவன்.
ஆஹா.
ஓஹோ.
அந்த தருமனோ
ஆ.
ஆமா.
சந்திரனை போன்றவன்.
ஆ.
ஆஹா.
அந்த
தர்மன்.
தருமன்.
தருமன்.
ஆமா.
போங்க அண்ணா அப்படின்னு துச்சாதன
ஆ.
அப்படி பேசினான்.
ஆஹா.
துச்சாதன
பேசினான்.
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 ஆ.
துரியோதனனுக்கு ஆனந்தம்
ஆஹா.
ஆ.
சந்தோஷம்.
சந்தோஷம்
ஆ.
ஆமா.
பிரபல்யமானது.
ஆஹா.
பார்த்தான் துரியோதனன்,
ஆஹா.
ஆ.
மாமா,
ஆ.
ஏய்.
தந்திரத்திலாவது மந்திரத்திலாவது எந்த விதத்திலாவது யார்
ஆ. ஆ. ஆஹா.
ஏய்.
தருமனை வெல்லணும்.
ஆ. ஆமா.
ஆமா.
தருமனை
வெல்லணும்.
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 ஆ.
முள் செடி, என்ன செடி?
ஆ. மறுசடி.
முள்ளு செடி.
முள் செடி.
முள்ளு செடி.
இளமையா இருக்கிற பொழுது கிள்ளி எரிஞ்சிடணும்.
ஆமா ஆமா.
அது வளர்ந்து வைரம் கொண்டா
ஆஹா.
ஆ.
இரும்பு கோடரிக்கு கூட
ஆமா.
அஞ்சாது.
ஆஹா.
இரும்பு கோடரிக்கு கூட
அஞ்சாது.
அஞ்சாது.
அஞ்சாது
ஆமா.
அல்லவா?
ஆ.
அதுபோல
ஆ.
ஆஹா.
பாண்டவர்களை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று சொல்ல
ஆஹா.
ஆஹா.
பார்த்தான்
ஆ.
அந்த சகுனி.
ஆ.
கர்ணன் ஓடி வந்தான்.
ஆஹா.
துரியோதனா, ஏன்னா என்னன்னா
ஆ. ஆஹா.
ஒரு பானத்தை எடுத்தா அந்த 5 பேர் தலையும்
ஆஹா. ஆ.
ஆமா.
வந்து போய் பறந்து ஓடும்.
ஆ.
ஓஹோ.
நான் இருக்கிற பொழுது நீ தந்திரத்திலாவது மந்திரத்திலாவது வெல்லலாம் என்று கூறினாயே,
ஆ. ஆ. ஆஹா.
ஆஹா.
என்னடா என்ன இது?
ஆ.
பார்த்தான் அந்த சகுனியானவன்.
ஆ.
ஆஹா.
ஆஹா.
பார்த்தான்
ஆ.
சகுனியானவன்.
சகுனியானவன்.
சகுனியானவன்
ஆ.
டேய், தருமனை வெல்ல நம்மால் முடியாது.
ஆஹா.
தருமனை வெல்ல
நம்மால முடியாது.
ஏன் தெரியுமா? நீதிமுறை வழுவாத
ஆஹா, ஆட்சி புரிவான் ஆமா.
தருமன். நீதி முறை சத்தியம் தவறாதவன்
தருமன்.
இந்த பிறப்பு இல்ல, ஏழு பிறப்பு எடுத்தாலும் தருமனை வெல்ல நம்மால் முடியாது.
முடியாது. முடியாது. ஆமா.